இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மாந்தோப்புக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா மாம்பழம் பறிக்கிறதுக்கு. என்னன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். ஏன்னா காலையில் எழுந்தவுடனே இங்கே வந்தாச்சு. ஏன்னா காலையில் தான் மாம்பழம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் காலையில் வந்தாச்சு எல்லாருமே. ஆமாம் வேணும். Thank you.
இப்போ இங்கே எதுவும் அம்மா இருக்கிறாங்களா? கச்சிக்கால் பக்கம்.
இவர் வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டார், இவர் மட்டும் சாப்பிடுவார். இங்கே பாருங்களேன், நாங்கள் இந்த மரத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. பழுத்து பழுத்து தொங்குது, ஆனால் ஹைட்டாக இருக்குது.
25 ரூபா 25 ரூபா சொல்லிட்டேன் நான். 5 கிலோ.
மயில் ஓடிச்சு, நம்ம ஆள் வரது பார்த்து.
அன்னைக்கு எடுத்துக்க சொன்னா எடுத்துக்கல. 20 ரூபாய்க்கு ஒன்று, 20 ரூபாய்க்கு ஒன்று.
நல்லா இருக்கா?
இங்கே கற்பத்து மாதிரி இருக்குங்க. எங்கள் ஊர் கூமாப்பட்டி.
சிவன் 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 எப்படி இருக்கு?
எங்க கபனா மொராட்டா.
சிவன் எங்க பாரு, நல்லா இருக்கா? திரும்பி பாரு, யாரும் பிடுங்க மாட்டாங்க, நில்லு. இங்க பாருங்க, கீழே கீழே தொங்குது, ஆனால் பழுத்து இல்லை. ஏன்னா எப்படி இருக்கே மேங்கோ?
இங்க கற்பத்து மாதிரி இருக்குதுங்க.
வாயப்பாரு.
கூமாப்பட்டி நாங்கள் கூமாப்பட்டி.
அந்த எல்லாமே பிடிக்குமா? இரு, அந்த ரெட் கலர் ஷேடு இருக்க மட்டும் பிரிக்கும்.
லவ் ரெட்டு தான்.
யாருன்னா பண்ணீங்களா?
சித்தி அவங்க போய் அங்கங்க போய் ஒரு இது ஃபுல்லாக எடுத்துன்னு
ஐயோ சிவனியா பாரா,
மேல எப்படிமா?
வந்தாங்க, ஒரு கவர் ஃபுல்லாக.
போதும்னு நினைக்கிறேன். இதுவே நிறைய ஆயிட்டு இருக்குமே இதுவே
ஏன்
அக்கா
இல்லம்மா.
ம்
நீ போகணும்னு ஆசைப்படுற மாதிரி தான் எல்லாரும் போடுவாங்க.
பொடி என்ன பண்ணுறப்ப
நாங்கள் விளையாடுறதுக்கு போகல.
அங்கே மாங்காவே இல்லை, கிளைய பிடிச்சி என்னடா பண்ணுற? ஏய் வா, வாடி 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 வாடி.
உங்களுக்கு வேணுமாண்ணா எங்ககிட்ட கேளுங்க, நாங்க மாட்டோம்.
ம் ஆ என்ன சொல்லு?
யாருக்குன்னா மாங்காய் மாம்பழம் வேணும்னான்னு
உங்ககிட்ட வேணுமாண்ணா
ஆ
சொல்லுங்க, நாங்க
நாங்க வாங்கி தரோம்.
ஆ
உங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறோம்.
இந்த சேனல் பிடிச்சி நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்களாம். அவ்வளோதான், வாங்கியாச்சு. வாங்க போகலாம்.
சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபும் பண்ணணுமா, கமெண்ட்டும் பண்ணணுமா? இப்போ என்னன்னா ஒரு மயில் பார்த்தோம், கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா ஓடி போச்சு. நம்ம ராக்கி என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, மேலேருந்து எதுனா கொட்டுமான்னு சொல்லிட்டு ஒழுக்கிட்டு இருக்காரு.
பழம்லாம் விழுந்துச்சு உழுவு.
பொறுக்குங்க பொறுக்குங்க, இங்கே காட்டுங்க. ஏங்க ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே காட்டுங்க. ஆ நிறைய பொறுக்கிறாரு.
பழங்கள்லாம் கீழே
ஆ
மீனாயா மணி மாமா மாமி எல்லாமே போயிட்டாங்க.
இது சர்பத்து மாதிரி இருக்குங்க.
யாருங்க இவ இடையில இடையில வந்து காமெடி பண்ணிக்கிட்டு?
புவண்டம் மிரண்ட சவடம் இதெல்லாமே ஓரம் கட்டிடும் பொழுதுங்க.
ஏங்க மாசான்னு ஒன்று இருக்குது, மான்னு ஒன்று இருக்குது.
ஐயோ
சர்வே மாம்பழம் நல்லா இருந்ததா? நல்லா இருக்காடி?
முழு வாழு.
மூக்குலேருந்து ஒழுகுது, அதை மாதிரி தொடை.
அவளே சித்தி மூக்கல் ஓடுது அப்படின்னு.
சரி, தோப்பு விசிட் பண்ணியாச்சு, மாம்பழமும் வாங்கியாச்சு. ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் தராங்க இங்கே.
போலாம் வா, நல்லா பார்த்துக்கோங்க.
மரத்திலே ஃப்ரெஷ்ஷாக சாம்பல் பூத்து அழகாக பழுத்து ரெட்டிஷாக அங்கே பாரு.
இந்த மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து சீன் போடுறாரு. அங்கே பாருங்க,
மயில் ஓடுது.
ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாராம். கடிக்க போகிறாரு இப்போ காக்கா கடி.
வாஷ் பண்ணிடலாம் வாங்க.
ம் போய் வாஷ் பண்ணுங்க.
தண்ணி இருக்குதுங்க.
தண்ணி என்ன தண்ணி இருக்குது பாருங்க இங்கே. இது காவா தண்ணி இல்லை, சேத்து தண்ணி.
ஏய் சித்தப்பா சித்தப்பா,
பறவைங்க குடிக்கிறதுக்கான தண்ணி.
என்ன சித்தி அதில் போகிறாரு?
அதில் கழுவலாம்.
ஏய்
என் புள்ள அதில் உச்சா போக போகிறான்.
இப்போ சித்தப்பா அதிலே கிளம்புது.
போலாமா அவங்க எதுக்கு?
ஃபைனலாக மாம்பழம் ஒரு பெரிய பை நிறைய வாங்கியாச்சு.
அடில அம்மனாச்சி அம்மா கண்ணாச்சி மீனாயா
அங்கே எடை போட்டுட்ருக்காங்க. நாங்கள் சுற்றியும் பார்த்தாச்சு, மயிலை பார்க்க தான் சும்மா சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
இங்க பாருங்க, சரியான பழம். அப்படியே காட்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஒரு பழமா.
இவனுக்கு இதான் வேலை. எங்கே மாம்பழம் இருந்தாலும் இங்கே பாருங்க இங்கே பாருங்கன்னு கூமாப்பட்டி ஃபேமஸ் பண்ணுற மாதிரி ஃபேமஸ் பண்ணிகிட்ருக்கான்.
இந்த மாதிரி உள்ள சாம்பல் புத்து சரியான பழம்.
ஆல்ரெடி நிறைய வாங்கியாச்சு. இதுக்கே காசு எவ்வளோ வருதுன்னு தெரியல. இன்னும் ஒரு 50 பேலன்ஸ் இருக்குது, ஏதாச்சும் அறுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஏதோ ஒரு மரத்தை பார்த்து சூஸ் பண்ணி அறுத்துட்ருக்காங்க.
ஃபைனலாக மாம்பழம்லாம் வாங்கியாச்சு. மாம்பழம் இல்லை, மாங்காவாக தான், செங்காயாக தான் இருந்துச்சு. அதனால் வாங்கியாச்சு. வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு முடிவு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னா நாகப்பழம் வாங்க தான் போகிறோம். நாகப்பழம் வாங்க இல்லை, நாகப்பழம் பறிக்க போகிறோம். வாங்க போகலாம்.